Hi friends, welcome to kurinji dot com. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு பேக்கிங் பவுடர், சோடா இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா புசு புசுன்னு சாஃப்டான ஒரு ஸ்நாக்ஸ் அண்ட் டிஃபன் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஊற்றும் போது எல்லாமே ஒன்றை போல் அழகாக ரொம்ப ஷேப்போடு வரும். பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி புசுன்னு உப்பி வருது பாருங்கள். இதில் நம்ம எந்த ஒரு சோடாவும் சேர்க்காட்டி போனாலும் நல்லா பன்னு மாதிரி இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு கப் அளவு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கப்போ அல்லது டம்ளாரோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கப்பால் தான் எல்லா அளவுகளும் அளந்து எடுக்க போகிறேன். இந்த சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பால் விட்டுக்கலாம். மொத்தமாக இந்த ரெசிபிக்கு நமக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு பால் தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பால் விட்டு இந்த ரவை நல்லா ஊறட்டும். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் விட்டாலே போதும். நல்லா அந்த பாலெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு ஊறி வந்துடும். இப்போ நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த டைமில் ரொம்ப ரவை கெட்டியாக இருந்ததுன்னா ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. இப்போ ரவை எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா இப்போ ஸ்மூத்தாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டதும் இப்போ நான் பால் எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இந்த கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் கேழ்வரகு மாவு சேர்த்து கூட செய்துக்கலாம். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு இப்போ திரும்ப ஒரு கப் அளவுக்கு பால் விட்டுக்கலாம். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க. பால் விட்டு நல்லா இந்த மாவை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிக்சியிலே அடித்து எடுக்கிறதுனால எல்லாம் ஒரே ஈவனாக கலந்துருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரெண்டு கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ரவை, அதுக்கப்புறம் அரை கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு அரிசி மாவு. அப்போ ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் சேர்க்கறதுனால இந்த இனிப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்காது, மிதமான இனிப்போடு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து கூட இந்த இனிப்பு பண்ணிக்கலாம். இப்போ மாவு இந்த பதத்தில் தாங்க இருக்கணும். இது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த பதத்தில் மாவை ரெடி பண்ணிவிட்டு இப்போ எண்ணெய் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெயில் இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸோ ஏதாவது ஒரு டப்பாவோட மேல் மூடி போட்டுக்குங்க. இது உங்களுக்கு எந்த சைஸு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மேல் மூடி போட்டுக்கலாம். அந்த மேல் மூடியோட அடிப்பாகம் தட்டையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு ஊற்றும் போது அழகாக அதில் ஒட்டாமல் எழும்பி வந்துடும். ஃபஸ்ட்டு இந்த மூடியை எண்ணெயில் போட்டுட்டு நல்லா அந்த சூடு ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்தோம். அந்த மாவு ஃபுல்லாக விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஊற்றும் போது எல்லாமே ஒரே ஈவனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அல்லது நீங்கள் தனித்தனியாக ஒரு க குழிக்கரண்டி அளவுக்கு மாவிட்டு கூட ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஊற்றி எண்ணெயில் போட்ட உடனே நல்ல புஸ்ஸுன்னு மேலே எழும்பி வரும். நல்ல பன்னு மாதிரி இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாவு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெயில் ஊற்றி பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் குழிப்பணியார சட்டியில் குழிப்பணியாரமாக ஊற்றி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மூடியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம ஊற்றி எடுக்கும்போது எல்லாமே ஒரே ஈவனாக வெந்திருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துட்டு திரும்ப இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். அந்த மேல் மூடியிலையும் கொஞ்சம் எண்ணெய் இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துட்டு ஊற்றும் போது இந்த மாவு அடியில் ஒட்டாமல் அழகாக மேலே எழும்பி வரும் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்குங்க. இது கையில் எண்ணெய் படுறது, தெறிக்கிறது இந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இப்போ இது பாருங்கள், ஊற்றின கொஞ்ச நாழியில் அதுலேருந்து நல்லா மேலே எழும்பி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் அடி தட்டையான கடாயில் எண்ணெய் விட்டிங்கன்னா இந்த மேல் மூடியை நவுத்தி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அல்லது இதை மூடியை கூட நம்ம எண்ணெய் வந்து எடுத்துறதுனால எடுத்துடலாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்லா பன்னு மாதிரி நம்மளோட அப்பம் ரெடி ஆகிடுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. சோடா, பேக்கிங் பவுடர் இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா புசு புசுன்னு நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி. நிறைய பேர் இதில் முட்டை சேர்த்து செய்வாங்க, நம்ம இதில் முட்டை கூட சேர்க்கலாம். ஆனாலும் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு சுட சுட கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.